நமஸ்காரம். இன்றைக்கி நம்மளோட சமையலுக்கு ப்ரீ ப்ரெப்பாக நான் வந்து பருப்பை ஊற வச்சு வச்சுட்டுருக்கேன். அதை வந்து இப்போ குக்கரில் ஏற்றிட போகிறேன். புளியை நனைச்சி வச்சுட்டுருக்கேன். இன்றைக்கி கரமிது வந்து அவரைக்காய் கரமிது, அதை சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துட்டுருக்கேன். இப்போ ஒரு சைடு வந்து குக்கரில் பருப்பை நான் வந்து ஏற்றியாச்சு. சில பேர் பருப்போடையே சாதத்தையும் வச்சுருவா, இன்னுமே சீக்கிரமாக ஆகிடும். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு பருப்பு மட்டும்தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சிருக்கேன். அதோட வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை ஒரு ரெண்டு கீத்து, இதெல்லாம் சேர்த்து அதோட இன்றைக்கி குழம்புக்கு வந்து வெண்டைக்காய் தான் தான். ஸோ வெண்டைக்காயும் அதில் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதோட கொஞ்சூண்டு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து பருப்பு ஆயின்ருக்கு, பருப்பு குக்கரில் ஆயின்ருக்கு. இன்னொரு சைடு வந்து நான் வந்து குழம்புக்கு இங்கே ஏற்றின்னு இருக்கேன். ஸோ இந்த குழம்புக்கு இந்த புளிஜலம் எல்லாம் கொதிக்கிறதுக்குள்ளேயே பருப்பு அந்த பக்கம் ஆகிடும். ஏன்னா நம்ம நல்லா ஊற வச்சு எல்லாம் பண்ணிட்டோம். ஸோ அதனால் பருப்பு அந்த பக்கம் ஆகிடும். இந்த புளிஜலம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம பருப்பு ஜலத்தையும் விட்டுறலாம். ஸோ ரொம்ப சீக்கிரமாகவே ஆகிடும். ஸோ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதும் நான் வந்து புளிஜலத்தை சேர்த்துட்டுருக்கேன். இப்போ இந்த புளிஜலம் வந்து நல்லா கொதிக்கட்டும். ஸோ சை ஸோ சைட் பை சைடாக நம்ம வந்து மைசூர் ரசம்க்கு வறுத்துக்க போகிறோம். இன்றைக்கி சடனாக எனக்கு மைசூர் ரசம் பண்ணணும்னு தோணித்து, அதனால் இன்ஸ்டண்ட்டாக நான் வந்து பொடி வறுத்து அரைச்சி மைசூர் ரசம் பண்ண போகிறேன். ஸோ மைசூர் ரசம் பொடி எப்படி வறுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பார்த்தேன்னா கடுகு, மிளகு, வெந்தயம் இது மூணுமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துக்கணும். ஸோ இப்போ நான் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துருந்தேன். ஸோ அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் வெந்தயம், மூணுமே அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது ஒரு வாட்டி வறுத்துன்ட்டு அடுத்ததாக ஜீரகம் சேர்த்துக்கணும். ஜீரகம் வந்து four times of that of கடுகு. ஸோ இப்போ நான் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்ததுனால இப்போ ரெண்டு ஸ்பூன் நான் வந்து ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஸோ இதுக்கப்புறமா எயிட் டைம்ஸ் ஆஃப் தனியா சேர்க்கணும். அதாவது அரை ஸ்பூன் கடுகுக்கு நான் வந்து ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருந்தேன், நாலு ஸ்பூன் தனியா சேர்க்குறேன். ஸோ இது வந்து எனக்கு இப்போ நம்பாத்துக்கு பார்த்தேன்னா அன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஆறு எட்டு பேர் இருந்தால், ஸோ எட்டு பேருக்கு இந்த ரசப்பொடி வந்து சரியாக இருந்தது. இது நீங்கள் அப்படியே நிறையா பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா அப்படியே கொஞ்சம் ப்ரப்போர்ஷன் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த அரை ஸ்பூன் கணக்கை வந்து நீங்கள் அரை டம்ளர் இல்லை இந்த அரை அழாக்கு அந்த மாதிரி கணக்கில் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு நிறையாவே வரும். பட் அஃப்கோர்ஸ் நீங்கள் மைசூர் ரசம் டெய்லி சாப்பிட்றவாளாக இருந்தால் அவ்வளோ பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக அப்போதைக்கப்போ பொடி அரைச்சி பண்ணிக்கலாம். ஒரே ஒரு கீத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சாத்தும்து பொடியில் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் மிளகா சேர்ப்போம், இன்னொன்று சும்மா லேசாக வறுத்து எடுத்துருவோம். அந்த மாதிரி இல்லாமல் மைசூர் ரசத்துக்கு வந்து நான் பியாட்கி மென்சின்காய், பியாட்கி சில்லி சேர்த்துன்னு இருக்கேன். காரத்துக்கு ரெண்டே ரெண்டு நம்ம காஞ்ச மிளகாய், நார்மல் காஞ்ச மிளகாய் என்ன யூஸ் பண்ணுவோமோ அதை சேர்த்துட்டு இருக்கேன். பியாட்கி சில்லியில் காரமே இருக்காது, அது வெறும் கலருக்கும் டேஸ்ட்டுக்கும் தான். ஸோ பியாட்கி சில்லி நான் இங்கே வந்து எட்டு சேர்த்துன்னு இருக்கேன். நம்ம காரத்துக்கான மிளகா வந்து ரெண்டே ரெண்டு தான் சேர்த்துன்னு இருக்கேன்.
ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணலாம். இன்னொன்று, இந்த சும்மா ஏனோ தானோன்னு டக்கு டக்குன்னு வறுத்து போட்டுறக்கூடாது. இந்த சாத்துமதுக்கு வந்து நன்னாவே வறுக்கணும். எல்லா அந்த நம்ம போட்டிருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா ரோஸ்ட் ஆகணும். ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா அதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துண்டு அதை வந்து ஆற வச்சு வச்சுட்டேன். அதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இன்னொரு பக்கம் நான் வந்து அவரைக்காய் கரமிது பண்ணுறதுக்காக கடாயில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்து கடுகு தாளிச்சுன்னு இருக்கேன். ஸோ இந்த சைடு க கரமிது ஆறத்துக்குள்ளே நம்ம அந்த பொடியும் ஆறிடும். அந்த பொடி அடுத்து மைசூர் ரசம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் அந்த பொடியை வச்சு. ஸோ இங்கே நான் வந்து கடுகு தாளிச்சிட்டு ஜீரகம் சேர்த்துட்டுருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டுருக்கேன். அதோட கொஞ்சோண்டு பெருங்காயம், ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த அவரைக்காய் கருமிதுக்கு எனக்கு இந்த காஞ்ச மிளகாய் காரம் மட்டும்தான். ஸோ நான் வேறு எந்த காரம் எதுவும் ஆட் பண்ணலை. ஸோ அதனால் ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டுருக்கேன். ஓ, பெருங்காயம் நான் ரெண்டு தடவை ஆட் பண்ணியிருக்கேன், இப்போ தான் நானே கவனிக்கிறேன். ஓகே, ஸோ அதுக்கப்புறமா வந்து அவரைக்காய் பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேயே ஜலம் விட்டு அப்படியே வேக வைக்க போகிறேன். சீக்கிரமாக வெந்துடும். நீங்கள் அவரைக்காய் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக பிஞ்சாக வாங்கியிருந்தேன் அப்படின்னா நீங்கள் இதோடையே அப்படியே கொஞ்சோண்டு ஜலம் சேர்த்து அப்படியே கொதிக்க வச்சுட்டேனாலே ஆகிடும். ஸோ இப்போ லேசாக மஞ்சள் பொடியும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோட ஜலம் சேர்த்துருவேன். இது நல்லா வெந்ததுக்கப்புறமா இது மேலே தேங்காயும் உப்பும் போட்டோன்னா நம்மளோட அவரைக்காய் கரும் இது ரெடி ஆகிடும். ஸோ சிம்பிள் அண்ட் குயிக்காக ரெடி ஆகிடும். ரொம்ப ஹெல்தி கூட. அவரைக்காயில் நிறையா ப்ரோட்டீன் சத்து இருக்குது. நம்ம நிறையா பேர் இப்போ சாப்பிட்றதே கிடையாது அவரைக்காய். ஸோ கண்டிப்பாக இதை வந்து இன்க்ளூட் பண்ணிக்கோங்க உங்களோட சமையலில். ஸோ இப்போ பாருங்க, நான் உப்பு எல்லாமே போட்டாச்சு. அது அப்படியே கொதிச்சுட்டுருக்கோம். இப்போது இது மாட்டுக்கு ஒரு சைடு ஆகட்டும். அந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குழம்பு வந்து புளிஜலம் வந்து நல்லா கொதிச்சுட்டுருக்கு. இது இந்த சைடு அவரைக்காய் வந்து நல்லா கொதிக்கட்டும், நல்லா வேகட்டும் இது. ஸோ கருவேப்பிலை நான் இப்போ தாளிக்கிறதுக்கு மறந்துட்டேன், இப்போ போட்டுருக்கேன். ஸோ பாருங்கள், இப்போ இன்னொரு பக்கம் நம்மளோட குழம்பு, நம்மளோட புளிஜலம் வந்து நல்லா கொதிச்செடுத்து இப்போ நான் வந்து குழம்பு பொடி ஆட் பண்ண போகிறேன். குழம்பு பொடி, சாம்பார் பொடி ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் நிறையா போட்டிருக்கேன். கோகிலா பாட்டி சொன்னது, அப்புறம் என்னோடய வெர்ஷன் எல்லாமே நான் வந்து போட்டிருக்கேன், எப்படி அரைக்கிறது என்னென்னு. ஸோ இன்கேஸ் அந்த வீடியோ பார்க்கலன்னு கண்டிப்பாக பாருங்கோ. ஸோ குழம்பு பொடி நம்ம பாத்துக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்றே முக்கால் டேபிள் ஸ்பூன் தேவைப்படும். ஸோ தேவையான அளவு குழம்பு பொடியும் உப்பும் வந்து இந்த ஸ்டேஜில் நான் வந்து சேர்த்துன்றுவேன். இது ரெண்டும் சேர்த்ததுக்கப்புறமா அது வந்து நல்லா கொதி கொதிக்கும். கொதிச்சதுக்கப்புறமா கடைசியில் புளிஜலத்தை விட்டு இறக்கினோன்னா நம்மளோட குழம்பு ரெடி ஆகிடும். ஸோ ஒரு பக்கம் குழம்பு ரெடி ஆகிடுது, ஒரு பக்கம் கரமிது, அவரைக்காய் கரமிது அது வந்து பாயில் ஆகிறதுக்காக கொதிச்சுட்டுருக்கு. ஸோ இன்னொரு சைடு நம்ம வந்து மைசூர் ரசம் கண்டினியூ பண்ண போகிறோம். பொடி நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். அதாவது பொடி நல்லா ஆற வச்சுட்டேன். நம்ம வறுத்துட்டோம் இல்லையா மசாலா, அதை வந்து மிக்சியில் போட்டு அதை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுட்டேன்.
ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அதோட என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்ந்து அரைச்சி எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போது நிறைய வேர்ஷன்ஸ் ஆஃப் மைசூர் ரசம் இருக்குது. இப்போது எங்கள் அத்தை எல்லாம் பார்த்தேன்னா அவள் வந்து த தேங்காய் போடுவாள் அண்ட் தக்காளி போட்டு அரைப்பாள். ஸோ அவள் வந்து அப்படி தான் பண்ணுவாள். ஆனால் எல்லா வாட்டியும் வந்து தேங்காய் தக்காளி வேணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நிறைய பேர் அப்படியே பவுடராகவும் யூஸ் பண்ணுவாள். ஸோ இந்த மாதிரி நிறைய வேர்ஷன்ஸ் இருக்குது. பட் நான் வந்து எங்கள் அத்தை பண்ணுற மாதிரி தான் பண்ண போகிறேன். ஸோ அதுக்குள்ளே பார்த்தேன்னா இங்கே வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சு எடுத்து, ஸோ குழம்பு அந்த நம்ம பொடி போட்டோம் இல்லையா, பொடி போட்டு நல்லா கொதிச்சு எடுத்து, ஸோ இப்போ அதை நான் பருப்பு ஜலத்தை சேர்த்துட்டுலாம். ஸோ பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அப்போவே குக்கரில் வச்சாச்சு, அது வெந்து எடுத்துட்டாச்சு. ஸோ எவ்வளோ வேணுமோ குழம்புக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பருப்பை வந்து இப்போ சேர்த்துண்டாச்சு. இப்போ வந்து திருப்பி கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். இது இப்போ பாருங்க எப்படி கொதிக்கிறதுன்னு. நல்லா கொதித்து முடிச்சதுக்கப்புறமா தான் இறக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து இப்போ நமக்கு சென்னையில் ஆர் எனி சவுத் இந்தியாவில் நீங்கள் இந்த சைடு தமிழ்நாடுல இருந்தேன்னா பயங்கர வெயிலாக இருக்குது. ஸோ இந்த வெயிலுக்கு இது தாக்கு பிடிக்கணும் அப்படின்னா இப்படி நல்லா கொதிக்கணும். பேர் தான் நவம்பர் டிசம்பர்னு பேர், ஆனால் வெயில் என்னமோ பொழ பொழக்கிறது நன்னா. ஸோ அதனால் இப்போ குழம்பு நல்லா கொதிச்சா எடுத்து அது மேலே நான் வந்து கொத்தமல்லியை தூவி குழம்பு இறக்கியாச்சு. அவரைக்காயும் பாருங்க நல்லா வெந்துருத்து. அது மேலே தேங்காய் தூவி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிடுவேன். நம்ம அவரைக்காய் கரம் இதுவும் ரெடி ஆகிடுது. ஸோ ஒரு சைடு இப்போ நீங்கள் ஆல்ரெடி பருப்பை வந்து இறக்கிருப்பேள். இப்போ நீங்கள் சாதம் வைக்கிறதா இருந்தால் குக்கரில் வந்து சாதம் வைக்கலாம். ஸோ அந்த சைடு ஒரு சைடு குக்கரில் சாதம் ஆயின்னு இருக்கும். இந்த சைடு நம்ம குழம்பு கரம் இது ரெடி. இப்போ சாத்துண்டு மட்டும் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாம். ஸோ இப்போ பாருங்கோ, மைசூர் ரசத்துக்கான பொடியை நான் வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ அடுப்பில் பார்த்தேன்னா நான் வந்து பருப்பு ஜலத்தை வச்சுருக்கேன். அதாவது சாத்துண்டுக்கு ரசத்துக்கு எவ்வளோ பருப்பு தேவையோ அந்த பருப்பை விட்டு அதில் கொஞ்சோண்டு ஜலமும் சேர்த்து நான் வந்து கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ மைசூர் ரசம் பண்ணுற விதமும் வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போது நீங்கள் நம்ம ரசமெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கடைசியாக தான் பருப்பு ஜலம் விடுவோம். பட் இல்லை, இவள் வந்து எல்லாமே உல்ட்டாவாக பண்ணுவாள். அதனால நானும் அப்படியே பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ பாருங்க, பருப்பு ஜலம் வந்து நல்லா கொதிக்கணும். அது வந்து கட்டுப்பிடுவேக்கு அப்படின்னு சொல்லுவாள். அந்த ஃபோமி லேயர் வரணும், அதுக்கு அப்புறமா தான் வந்து அதுக்கு ருச்சியே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாவா. ஸோ இப்போ பாருங்க, நான் சொன்ன மாதிரி எங்கள் அத்தை வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவோவோ. கொஞ்சோண்டு ரசப்பொடியில் தேங்காய், தக்காளி, நான் கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ இந்த சைடு பார்த்தேன்னா பருப்பு ஜலம் நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. அதில் ரெண்டு கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். தேவையான ரசத்துக்கு தேவையான அளவு உப்பை வந்து இப்போவே போட்டுடலாம் நம்ம. ஸோ உப்பையும் போட்டு அது வந்து நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. இதுக்கு பேர் தான் அந்த கட் விடுவேக்கோ அப்படின்னு சொல்லுவாள். எனக்கு அதுக்கு எக்ஸாக்டாக தமிழில் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. பட் இந்த மாதிரி கொஞ்ச நேரம் அந்த பருப்பு கொதிக்க விடணும். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட்டே வரும் அந்த சாத்தும்துக்கு. ஸோ நீங்கள் பருப்பை கொதிக்க விடுங்கோ.
இப்போ பார்த்தேன்னா நான் அரைச்சி வச்சுட்டு இருந்தோம் இல்லையா நம்ம, அதாவது என்னென்ன ரசப்பொடி, அதோட தக்காளி, கொஞ்சோண்டு தேங்காய், அப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி. கொத்தமல்லி ஆப்ஷனல் தான். ஸோ ஆக்சுவலி நீங்கள் எல்லா வாட்டியும் இந்த மாதிரி தேங்காயை போட்டு அரைச்சி விட்டு தான் சாத்தும் இதை ரசம் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் அப்படி சாத்தும் ஐ மீன் தேங்காய் இல்லாமையும் இப்போ ர பொடியை போட்டு பண்ணலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். பட் எங்கள் அத்தை எப்போவுமே இப்போது அவள் வந்து ரசம் பண்ணால் வெறும் ரசம் மட்டுமே தான் பண்ணுவோம், ரசம் காய் அந்த மாதிரி அதான் பண்ணுவோம். அதனால அதுக்கும் தேங்காய் அரைச்சி விட்ருவோம். அண்ட் இதுக்கு வந்து ஃபார் அதாவது வெரி ஸ்ட்ரிக்ட் ரூல் என்ன அப்படின்னா, வெல்லம் நல்ல ஒரு பெரிய கட்டி வெல்லம் போடணும். அண்ட் புளி ஜலத்தை கடைசியாக விட்டு இறக்கணும். அதாவது இப்போ நம்ம எப்படி கடைசியாக பருப்பை விட்டு இறக்குறோமோ அந்த மாதிரி கடைசியாக கொஞ்சமாக புளிஜலம், ரொம்பலாம் புளிஜலம் விடக்கூடாது, கொஞ்சமாக புளிஜலத்தை விட்டு அது கொஞ்சம் கொதித்த உடனே நம்ம இறக்கிடணும். அதோட ரசம் ரெடி. இங்கே ரசத்துக்கு தாளிக்கிறதுல பார்த்தீங்கன்னா நான் வந்து நெய்யில் கொஞ்சோண்டு கடுகும் பெருங்காயமும் போட்டு தாளிச்சிருக்கேன். நம்ம ரசம் ரெடியாகிடுத்து, அதில் தாளிப்பையும் கொட்டியாச்சு. எனக்கு ரெண்டு கிளிப்பிங்ஸ் மிஸ் ஆகிடுத்து, அது ஒன்று தான் பிரச்சனையாகிடுத்து. கண்டிப்பாக நீங்களும் இந்த வீடியோ என்ஜாய் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.